கடவுளே, குறைஞ்ச செலவுல நிறைய சீர்வரிசை கிடைக்கிறது மாதிரி ஒரு நல்ல இடமா காட்டுப்பா.
அப்பா, நீ எங்கப்பா இங்க?
ஏ அண்ணா, நீ எங்கண்ணா இங்க?
மகளுக்கு சீர்வரிசை வாங்க வந்தேன்டா. நீ எங்கடா இங்க?
ஒரு மொபைல் வாங்க வந்தேன்ப்பா.
மொபைல் வாங்க காசு ஏதுடா?
சத்யால முன்பணம் ஏதும் கொடுக்க வேண்டாம்ப்பா.
அப்புறம்?
இஎம்ஐல கட்டிக்கலாம். நான் மாசம் மாசம் வேலை செஞ்சு கட்டிடுவேன்ப்பா.
சண்டை போடாதீங்க, வாங்க வந்த வேலையை பார்ப்போம்.
இப்போ நம்ம சத்யால கல்யாண காம்போ ஆஃபர் போயிட்டு இருக்குங்க. கல்யாண காம்போல என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எல்இடி டிவி, ஒரு ஃப்ரிட்ஜு, ஒரு வாஷிங் மிஷின், ஒரு மிக்சி, ஒரு கிரைண்டர், ஒரு ஸ்டவ், ஒரு குக்கர், ஒரு ஃபேன், ஒரு வாட்டர் ஹீட்டர், ஒரு அயன் பாக்ஸ், இதெல்லாம் சேர்த்து ஜஸ்ட் 44,990 மட்டும்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, 59,000 மதிப்புள்ள ஐஃபோன் 13 வெறும் 49,000 கிடைக்குதுங்க. மேலும் புதுசாக சாம்சங்ல லான்ச் ஆயிருக்கிற ஃபிளிப் மாடல் மொபைல் கூட நம்ம சத்யால கிடைக்குதுங்க. இன்னும் எக்கச்சக்க கலெக்ஷன் இருக்குங்க. இன்னும் ஏன் வெயிட் பண்றீங்க? ஆடி ஆஃபர்னாலே சத்யா தாங்க. சத்யா வந்தாலே சந்தோஷம் தாங்க.
உங்கள் சத்யா.